அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி Msk priya. உங்கள் குழந்தைகளை வளர்க்க வேண்டுமா, பழக்க வேண்டுமா? பெரும்பாலும் குழந்தைகளை வளர்க்கிறேன் என்ற பெயரிலும் பழக்குகிறேன் என்ற பெயரிலும் தவறான கருத்துக்களையும் பழக்க வழக்கங்களையும் தனக்கே தெரியாமல் பெரும்பாலும் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு பழக்கி விடுகிறார்கள், வளர்த்தி விடுகிறார்கள். இதோட விளைவு அந்த குழந்தைகள் பெரியவரானவர்களும் திருமணத்தில் பிரச்சனை வருகின்றது, தொழிலுக்கு செல்வதில் பல சிக்கல்கள் ஏற்படுகிறது, ஏன் தன்னைத்தானே வருத்திக்கு வருத்தி கொண்டு சுய கொலைக்கு கூட தள்ளப்பட்டு விடுகிறது என்பதுதான் உளவியல் உண்மை. பொதுவாக ஒரு குழந்தை அப்படின்னு எடுத்துட்டோம்னா எப்போ விவரம் தெரியும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வயசுலேயே அந்த குழந்தைக்கு விவரம் தெரியும். பேர் சொல்லி கூப்பிட்டா திரும்புதுங்களா? ஏதாவது சொன்னால் எடுத்துட்டு வானா போகுதா? இங்கே வானா வருதா? அப்போ அந்த குழந்தைக்கு புரியுது. அப்போது அந்த ஒரு வயசுலேருந்து குறைந்தது மூன்று வயது ஐந்து வயது வரைக்கும் குழந்தைகள் தன்னுடைய பெற்றோர்கள் சொல்லிக் கொடுப்பதையும் பார்த்து வளர்வதை விட அந்த பெற்றோர்கள் தாய், பெரும்பாலும் நாங்கள் தாயை தான் குறிப்பிட்டு சொல்கிறோம், அந்த தாய் என்ன செய்கிறாளோ அதுதான் அந்த குழந்தை செய்யும், அதுதான் அந்த குழந்தையினுடைய பழக்கம். அப்போது அந்த தாய் வந்து அந்த குழந்தைகளிடத்தில் எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க? ஒரு தூங்குறது தூங்க வச்சுட்டு போயிடுறாங்களா? இல்லை வேலைக்கு போகிற பெற்றோர்கள்னால் அந்த குழந்தைய அவங்க பெற்றோர்களிடத்திலோ இல்லை மாமியார் மாமனார் இடத்துலையோ கொடுத்து வளர்த்துறாங்க. அப்போது அந்த குழந்தைக்கு அம்மாவுக்கும் குழந்தைக்கும் உள்ள இடைவெளி பெருசாயிடுது. அப்போ அந்த குழந்தை வந்து யாரை அதிகமாக பார்க்குன்னா பாட்டியைத்தான் அதிகமாக பார்க்கும். அப்போது அந்த பாட்டியினுடைய நடை, உடை, பாவனை இதை வந்து மனசில் பதிய வச்சுக்கும். அதே மாதிரி ஒரு தாய் வளர்த்தும் போது, இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய ஒரு தாய் வளர்த்துறாங்க அப்படின்னா அந்த தாயோட பழக்கம் என்ன, அந்த தாய் என்னெல்லாம் செய்கிறாங்க, யார் கூட ஹஸ்பண்டுக்கிட்ட எப்படி பேசுகிறாங்க, கணவ அதாவது மாமியார்கிட்ட எப்படி பேசுகிறாங்க, மாமனார்கிட்ட, உறவினர்களிடத்தில், அக்கம் பக்கம் இருப்பவர்களிடத்தில், தனது பெற்றோர்களிடத்தில் ஒரு தாய் எப்படி பேசுகிறான்னு அந்த குழந்தை ஒவ்வொரு செயலையும் கவனிச்சுக்கிட்டே இருக்கும். அதன் அடிப்படையில் தான் அந்த குழந்தை வளர்ந்து வருங்கிறது தான் உளவியல் உண்மை. அப்போது இந்த குழந்தை வந்து சொல்லி கொடுக்கறத செய்ய மாட்டேங்குது, அவங்க அப்பா என்ன செய்யுதோ அதே மாதிரி செய்யுது, அவங்க பாட்டி எப்படி பேசுதோ அதே மாதிரி செய்யுதுன்னா இந்த குழந்தை யாரை அதிகமாக பார்க்குதோ அதே மாதிரி செய்யும். அதனால தான் சொல்கிறோம், குழந்தைகளிடத்தில் பிரச்சனைகள் இல்லை, பெற்றோர்களிடத்திலிருந்து தான் குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் பரவுகின்றது என்று உளவியல் ரீதியாக நாங்கள் சொல்கிறோம். இப்போது பெரும்பாலும் அந்த தாய் அப்படின்னு சொல்கிறவங்க எப்போ பாரு வீட்டுக்குள்ளே மற்றவங்க கணவர்கிட்டயோ இல்லை வீட்டில் இருக்கிற மாமியார், மாமனார், நாத்தனார் இப்படி உறவு முறைகள் இருக்கும். அவர்களிடத்துல வந்து எப்போவுமே ஒரு பாசமே இல்லாமல், என்ன வா போ, உங்களுக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன தெரியும், நீங்கள் சொல்லி நான் செய்யணுங்கிற அவசியம் இல்லை, இப்படியெல்லாம் பேசுச்சுன்னா அந்த குழந்தையும் இதைத்தான் ஃபாலோ பண்ணும். உங்களிடத்திலும் அந்த குழந்தை அப்படி தான் நடந்து கொள்ளும், மற்றவர்களிடத்திலும் அப்படி தான் பேசும். அப்போ குழந்தைகள் முன் குழந்தைகள் இருக்கும் வீட்டில் ஒரு தாய் அப்படிங்கிறவங்க தான் தந்தையோட உறவு முறையை சொல்லி கொடுக்கணும், பாட்டி தாத்தானா என்னன்னு சொல்லி கொடுக்கணும், அந்த தந்தையோட வேலை என்னன்னு சொல்லி கொடுக்கணும். அப்போ அந்த மூணு வயசு குழந்தைக்கு என்ன சொல்லி கொடுக்கறதுன்னு கேட்பாங்க. அப்போ மூணு வயசு குழந்தைகிட்ட நீங்கள் பேசுறக்கே உங்களுக்கு பிடிக்கல, அந்த குழந்தை கூட ஸ்பெண்ட் பண்ண முடியல, உங்களோட பிரச்சனைகளையும் உங்களோட சிக்கல்களுக்காகவும் நீங்கள் வாழ்க்கையில் போராடிட்டு தான் இருக்கிறீங்களே தவிர்த்து, ஒரு கணவரிடம் மதிப்புக்குரிய கணவர்கிட்ட வந்து கணவன் அப்படிங்கிற ஒரு மதிப்பு கொடுக்கறது இல்லை, வா போன்னு பேசுறது, பேர் சொல்லி கூப்பிடுறது, நீ சொன்னால் நான் செய்யணுமான்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுறது, ஒரு சாப்பிட உட்காந்தாங்க கூட பரிமாறுறது இல்லை, ஆளுக்கு ஒரு நேரத்துக்கு சாப்பிட்றது, தனக்கு எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிட்றது ஒரு தாய். அப்போ கணவருக்கு எப்போ, அந்த குழந்தையோட அப்பாவுக்கு எப்போ பசிக்குதோ தோணுச்சுன்னா கொடுக்கறது, இல்லை நீயே போட்டு சாப்பிட்டுக்கோன்னு சொல்கிறது, மாமனார் மாமியார்னா செஞ்சு வச்சுட்டு போயிடுறது, ஏதாவது வேணுமான்னு கூட கேட்க மாட்டாங்க. இப்படி அந்த பெண் பழக்கத்தின் அடிப்படையில், அந்த பெண்ணோட பழக்கத்தின் அடிப்படையில் அந்த பெண் அப்படி வாழ்ந்து வந்திருந்தாங்கன்னா, அப்போ இந்த ஒரு அன் ஒரு ஒவ்வொரு உயிரினமுமே அன்புக்கு தான் ஏங்குது, அரவணைப்புக்கு தான் ஏங்குது. அப்போது இவங்க பழக்கத்தின் அடிப்படையில் இந்த பெண் இங்கே வந்து எதுவுமே ஒரு சமைச்சு வச்சுட்டா வேலை முடிஞ்சதுன்னு நினச்சிட்டு போயிடுவாங்க. ஒரு தண்ணி வேணும்னா தண்ணி அப்படின்னு கேட்டாங்கன்னா கொண்டு வந்து வச்சு போட்டு போயிடுவாங்க. அப்போது அந்த பாச உணர்வுங்கிறது இல்லாமையே இருக்கும். கணவன்கிட்டையும் இப்படி தான் நடந்துக்குவாங்க, மாமியார் மாமனார் உறவினர்கள் அவங்கக்கிட்டையும் அப்படி தான் நடந்துக்குவாங்க. ஏன் அந்த பெண்ணோட பெற்றோர்களிடத்திலும் கூட அப்படி தான் நடந்துக்குவாங்க. இன்றைக்கும் பாருங்கள், பெரும்பாலும் திருமணமான பெண்கள் தன்னோட தந்தை என்ன செய்யுதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது, தன் தந்தை எந்த பொசிஷனில் இருக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அப்பாவோட வேலை நிமித்தமாக அப்பா வெளியூர் போனாங்க கூட அவர் எங்கே போனால் எனக்கு என்ன, எனக்கு வேணுங்கிறத செஞ்சுட்டு போக வேண்டியது தானே, அவரோட வேலை அவருக்கு முக்கியம்னா என்னோட பிரச்சனை எனக்கு முக்கியம்னு சொல்லி பா பேசக்கூடிய மாணவர்களையும் பார்க்குறோம், வேலைக்கு போகக்கூடிய ஏஜில் இருக்கிறவங்களையும் பார்க்குறோம். அப்போ ஏன் இந்த பாதிப்பு இல்லைன்னா, ஒரு தாய் வந்து அந்த சிறு வயதிலேயே கணவன் கண அப்பானா அறிவு பெறணும், அப்பாயிட்ட வந்து நல்ல விஷயங்கள் கற்றுக்கணும், அப்பாயிட்ட உட்கார்ந்து பேசணும், அப்பானா ஒரு மதிப்பு இருக்கணும் அப்படின்னு பழக்குனா அந்த குழந்தை பழகும். அதை விட்டு போட்டு இவங்க ஃபஸ்ட்டு ஒரு தாய் க தன்னுடைய அதாவது அந்த குழந்தையோட தாய் வந்து தன்னுடைய கணவர்கிட்ட அன்பாக பேசி அரவணைப்பாக இருந்தால் தான் அந்த குழந்தையும் இருக்கும். இந்த இது ஏனோ தானோன்னு இருந்தால் அந்த குழந்தையும் அப்படி தான் இருக்குது. நீங்களே உங்கள் ஃபேமிலியில் சுற்றிலும் பாருங்கள், ஒரு தாய் வீட்டில் எப்படி இருக்கிறாளோ அதே மாதிரி தான் குழந்தை இருக்கும். பசிக்குதுன்னு கேட்டால் கூட உடனே செஞ்சு, என்ன அவசரம் இப்போ, இப்போ தானே வந்தீங்க, அப்படியெல்லாம் செய்ய முடியாது, வேணா கடையில் போய் சாப்பிடு அப்படிம்பாங்க. அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணும், இதெல்லாம் கேட்டுட்டும் பார்த்துட்டும் தான் இருக்கும். அப்போ அப்பா வந்தாங்கன்னா மதிக்காது, அப்பாங்கிற உரிமை கொடுக்காது, அப்பாங்கிற மதிப்பு கொடுக்காது. அப்போ பெற்றோர்களிடத்திலிருந்து தான் இந்த அலட்சியத்தினால் தான் குழந்தைகளும் பாதிப்படைகிறார்கள் என்பதுதான் உளவியல் உண்மை. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு குழந்தைகளும் பெரியவங்க வீட்டில் இருக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட எப்பவுமே சண்டை போடுற மாதிரி அந்த தாய் வந்து பேசக்கூடாது. அந்த சுமூகமான சூழலுக்கு ஒரு அந்த குழந்தையோட தாய்க்கு வர முடியலன்னா அதுக்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகள் எடுத்துக்கிட்டு அதுக்கான அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வர்றதுக்கான வழிகாட்டுதல் சிகிச்சை தான் எடுத்துக்கொள்ளணுமே தவிர, எப்போ பாரு இவங்க இப்படி பண்ணுறாங்க அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பெற்றோர் வீட்டில் கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறதும், பெற்றோர்கள் ஒன்று சொல்ல இந்த கொ இந்த பொண்ணு அதை கேட்டுக்கிட்டு முக அமைப்பு மாறிக்கிட்டு ஒரு கோபத்தை வெளிப்படுத்திக்கிட்டு இந்த சூழல்லையே இருந்துச்சுன்னா அந்த குழந்தை தான் பாதிப்படையும் என்பது தான் உளவியல் உண்மை. அப்புறம் அடுத்தது பார்த்தோம்னா, தினமும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்ணும். அதாவது ஒரு குழந்தையோட தாய், ஒரு மூணு வயசு குழந்தையோட ஒரு தாய் அந்த மருமகளாக இருக்காங்க, அந்த வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த பொண் வந்து அந்த மாமியார் மாமனார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து இந்த பிள்ளையோட நிலையையும் இந்த புள் இந்த பெண்ணோட நிலையையும், இந்த பெண் புது வீட்டில் அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டில் அடாப்ட் ஆகிருக்குதுன்னு புரிஞ்சுக்க மாட்டாங்க. மருமகனா எல்லா வேலையும் செய்யணும், தன்னை மகாராணி மாதிரி பார்த்துக்கணுன்னு ஒரு மாமியார் நினைப்பாங்க. அதை வந்து அந்த பெரியவர்கள் புரி அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த பெண்ணும் நம்ம வீட்டுக்கு வந்த மகள் என்பதை புரிந்து கொண்டு, உங்களுக்கு தேவை எனக்கு நைட்டு இந்த இந்த டிஃபன் வேணும்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணு ப்ரிப்பேர் பண்ணி வைக்கும். எனக்கு இப்படி செய்ய அப்படி செய்ய இந்த மாதிரி செய்ய இத்தனை மணிக்கு செய் இதை செய்யின்னு ஆர்டர் பண்ணுறப்ப தான் அந்த பெண்ணும் டிஸ்டர்ப் ஆயிடுது. அப்போ இது போன்ற பாதிப்புகள் இது போன்ற எண்ணத்திலும் சிந்தனையிலும் இருக்கிறப்ப இது போன்ற இதிலேருந்து வெளியில் வர்றதுக்கு தான் அந்த பெண்ணுக்கு உளவியல் பகுப்பாய்வும் சிகிச்சையும் தேவைங்கிறத நாங்கள் வலியுறுத்திட்டு வர்றோம். அப்போது ஒவ்வொரு பெண்ணுமே ஏதாவது ஒரு சூழலில் அங்கே அடிமைத்தனமாக, அதாவது இந்த பெண் வந்து சுதந்திரமாக இங்கே வாழ்ந்திருப்பாங்க, எந்த வேலையுமே செய்யாமல் இருந்திருப்பாங்க, ஒரு பாசத்தில் மட்டுமே இருந்திருக்கும், அம்மாவோட அரவணைப்பில் மட்டுமே இருந்திருக்கும், மற்றவங்களோட உறவில் அரவணைப்பில் இருந்திருக்கும். அங்கே போயிட்டு அந்த அரவணைப்பு அங்கேயும் அதே மாதிரி கிடைக்கும்னு நினைக்கவே கூடாது. இந்த பெண்ணும் அங்கே கொஞ்சம் ஃபிட்டாகிறதுக்கு தயாராகணுங்கிறது தான் உளவியல் உண்மை. அப்போது அந்த குழந்தை எப்படியெல்லாம் பாதிப்படையும்னு பார்த்தோம்னா, அந்த குழந்தை எ எல்லாரும் ஒன்றா உட்காந்து ஒரு நாளைக்காவது சாப்பிட்ணும். சாப்பிட்றப்ப பிளேட்டில் போட்டு பக்கத்தில் வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லணும். சாப்பிடுங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க, கொண்டு வந்து டேபிள் மேலே வச்சுட்டு போயிடுவாங்க. அப்போது ஹோட்டல் கடைக்குள்ளே போய் அவங்க சாப்பிட்டுக்கலான்னு தானே ஒரு உணர்வு வரும். அப்போ இந்த குழந்தை இதை பார்த்துக்கிச்சுன்னா அந்த குழந்தையும் ஓ சாப்பிட்றதுனா இப்படி தான் கொடுக்கணும்னு தெரிஞ்சுட்டு அந்த குழந்தையும் அதே மாதிரி தான் செய்யும். அப்போது ஒரு தாயிடத்திலிருந்து தான் அனைத்து விஷயங்களும் ஒரு குழந்தைக்கு சென்றடையுதுங்கிறது தான் உண்மை. அப்போது அந்த தாய் அந்த அஞ்சு வயசு, குறைந்தது மூன்று வயதிலிருந்து ஐந்து வயதுக்குள்ளே என்னென்ன கண்ணில் அந்த குழந்தை பார்க்குதோ, தாயோட செயல்பாடுகள், அந்த தாய் வந்து கணவரிடத்திலோ உறவினர்களிடத்துலையோ பெற்றோர்களிடத்திலோ கோபமாக பேசுதா, அன்பாக பேசுதா, எடுத்தெறிஞ்சு பேசுதா, இல்லை பிடிபடாமல் பேசுதா, எரிச்சல் ஊட்டக்கூடிய மாதிரி பேசுதா, அதுதான் அந்த குழந்தையினுடைய பழக்கமும் வழக்கமுமாக மாறிவிடும். அப்போது குழந்தைகளை வளர்த்துவது வளர்த்துகிறோமா பழக்குகிறோமான்னு பார்த்தோம்னா பெரும்பாலும் பெற்றோர்கள் தான் குழந்தையை தேவையற்ற சூழ்நிலைக்கு தள்ளிவிடுகிறார்கள். பிரச்சனைகள் உருவாவதற்கும் பெற்றோர்கள் ஒரு காரணமாகவும் மாறிவிடுகிறார்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐந்து வயதுக்கு மேலே ஒரு குழந்தைக்கு வந்து சுய ஒழுக்கங்களை அந்த மூன்று வயதுக்கு மேலேயே கற்றுக் கொடுக்கணும். இப்போ பாத்ரூம் போயிட்டு வர்றதுக்கு, சாப்பிட்றக்கு பிளேட்டில் போட்டு கொடுக்கறது, அப்புறம் அந்த குழந்தை வந்து குளிக்க போனால் ஒரு துண்டு எடுத்துகிட்டு போகிறக்கும் கூட அந்த குழந்தை அந்த தாய் எடுத்துகிட்டு போகிறதில்ல. குளிச்சுட்டுட்டு வந்துடுவாங்க, இல்லைன்னா குளிச்சுட்டுட்டு குழந்தைய அனுப்பிச்சிடுவாங்க. அந்த குழந்தை தானாக வந்து துண்டு எடுத்து தொடச்சிக்குமா? அப்போ குழந்தைக்கு வந்து சின்ன வயசுலேயே விட்டு பழக்கிடுவாங்க. அந்த குழந்தை ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்து வர்றப்போ அதே மாதிரி வருது. அப்போ அன்னைக்கு போய் அடிக்கிறாங்க, நீ ஏன் செய்ய மாட்டேங்கிற, எத்தனை தடவை சொல்கிறதுன்னா, ஏன்னா சின்னதில் நீங்கள் தானே பழக்கி விட்டீங்க. அப்போ பாத்ரூமுக்கு போகிறப்ப துண்டு எடுத்துகிட்டு போயிட்டு பாத்ரூம்குள்ளேயே நின்று தொடச்சி விட்டு அனுப்பணும், இல்லை தொடச்சி விட்டு கூட்டிகிட்டு வந்து ட்ரீ இன்ன சொல்ல போட்டுடணுங்கிறது தாய் பழக்கலை அல்லவா? அப்போ அந்த குழந்தை ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து செவன்த்து இப்படி வர்றப்போ அதே செயல் செய்யுது, உங்களுக்கு எரிச்சல் ஊட்டக்கூடிய மாற மாறுது. அப்போ சிறு வயதிலேயே குழந்தைகளை பழக்காதது பெற்றோர்களினுடைய குறைதானே தவிர அந்த குழந்தை, அதாவது அந்த காலத்திலேயே பாடல் கூட வந்திருந்தது, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பனிலே. எந்த இடத்துலையுமே தந்தை வளர்ப்பினிலேன்னு வரல வரவே இல்லை. ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறது ஒரு தாய் தான். அந்த தாய் சொல்லி தான் இது அப்பானே தெரியும். யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுக்கறத விட ஒரு தாய் தான் இது உன்னுடைய அப்பான்னு சொல்லி கொடுக்குது. அந்த தாய் இதுதான் உன்னுடைய அத்தை, இதுதான் உன்னுடைய பாட்டின்னு சொல்லி கொடுக்குது. அதுதான் அந்த குழந்தைய எடுத்துக்கோ. மற்றவங்க சொல்லி கொடுக்குறது அந்த குழந்தையோட மனசுக்குள்ளே போகாது. இதுதான் தாய் தாய்க்கும் ம குழந்தைகளுக்கும் உள்ள தொப்புள் கொடி பந்தம்னு சொல்கிறோம். அப்போ ஒவ்வொரு பெற்றோர்களுமே, குழந்தையினுடைய பெற்றோர்கள் பல முரண்பாடான எண்ணத்திலும் முரண்பாடான வார்த்தைகளும் முரண்பாடான செயல்களும் செயல்பட்டு கொண்டிருந்தால் அந்த குழந்தை தீய குழந்தைகளாக மாறுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா, சின்ன வயசுலேருந்தே உங்கள் குழந்தைகிட்ட வந்து பொருளாதாரத்தை பற்றி பெருசாக பேசி பழக்காதீங்க. காசு இருக்குது, பணம் இருக்குது, இன்றைக்கி போய் நாலு ட்ரெஸ் எடுக்கலாம், இன்றைக்கி போய் ரெண்டு ட்ரெஸ் எடுக்கலாம், இன்றைக்கி நம்ம கடைக்கு போகலாம், சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பழக்காதீங்க. அப்பாவோட பொசிஷன் என்னன்னு சொல்லி வளர்த்துங்க. அப்பா வந்து இவ்வளோ ஹார்டு ஒர்க் பண்ணுறாங்க, அப்பா வந்து ஒர்க் பண்ணுறாங்க, பத்து மணி நேரம் ஒர்க்கு, அப்பாவை ஒர்க் பண்ணுறப்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிறது ஃபஸ்ட்டு நீங்கள் செயல்படுத்துறதுக்கு முறைக்கு கொண்டு வரணும். இப்போ ஹஸ்பண்டு வந்து ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு, இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கிறவங்க பெரும்பாலும் பாதிப்படைகிறது இதுதான். ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருப்பார், உடனே ஒய்ஃபாக இருக்கிறவங்க கடைக்கு போயிட்டு வாங்க, இதை உடனே க்ளீன் பண்ணி கொடுங்க, எனக்கு இது தூக்க முடியல தூக்கி கொடும்பாங்க. தூக்க முடியலன்னு தூக்கிறதுக்கு பழக்கிக்கணுமா, இல்லை ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி உங்களால் தூக்க முடியாததுக்கு டிபெண்ட் பண்ணி அந்த ஒர்க்கை ஃப்ரீ டைமில் வந்து எனக்கு இது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்குறது வேறு, இப்போவே செஞ்சு கொடுன்னா ஒரு டிபெண்ட் பண்ணுறது வேறு. அப்போது அந்த குழந்தை என்ன பண்ணும், இதே மாதிரி அந்த குழந்தையும் பண்ணும். ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப போய் டிஸ்டர்ப் பண்ணும், ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப போய் அதை கிழிச்சு விட்டுட்டு வந்துடும், லேப்டாப்பை தூக்கி தள்ளி விட்டுட்டு வரும். அந்த தாய் என்ன செய்தோ அதே தான் குழந்தையும் செய்யுது. அப்போது குழந்தை பிரச்சனையாக தாயிடத்திலிருந்து குழந்தைக்கு போகுதுன்னா தாயிடத்திலிருந்து தான் அனைத்து விஷயங்களும் ஒரு குழந்தைக்கு சென்றடையுது. அப்போது ஒவ்வொரு இடத்துலையுமே குழந்தைகளை முரண்பாடான செயல்களில் ஒரு தாய் நடந்து கொள்ளாமல் எந்த இடத்துலையெல்லாம் அமைதியாக அன்பாக பேசி ஒரு பிரச்சனை தீர்க்கறதுக்கு சுமூகமான முறையில் செயல்படுறாங்களோ அந்த இடத்துல மட்டும்தான் அந்த குழந்தையை இந்த சமூகத்திற்கு ஒரு நல்ல குழந்தையாக ஒப்படைக்க முடியும். அப்போது இதே மாதிரி தான் இப்போ ஒரு குழந்தையோட தாயை பற்றி சொல்கிறோம். இந்த தாயின்னு சொல்லக்கூடியவங்க பெற்றோர்கள் எப்படி வளர்த்திருக்காங்க, இதே மாதிரி தான் அந்த குழந்தையோட அந்த தாயோட அப்பா என்ன பண்ணுறாங்கன்னே சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க, எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஒரு பணம் மைண்டாகவே இருப்பாங்க. தனக்கு வேணுங்கிறத அப்பாகிட்ட கேட்டு வாங்கிக்கோ, அப்பாகிட்ட கேட்டு வாங்கிக்கோன்னு தள்ளி விட்டுருவாங்க. அந்த குழந்தைக்கு என்ன ஆயிரும், பணம்னா அப்பா கொடுப்பாங்கங்கிறது மட்டும்தான் மைண்டுக்கு வரும். எது வேணாலும் அப்பாகிட்ட கேட்டால் பணம் வரும்னு வரும். அப்போ ஒரு தாய் வந்து எது தேவை எது தேவையில்லைன்னு பிரித்து பார்க்க தெரியணும். அந்த பிரித்து பார்த்ததை முக்கியத்துவம் கொடுத்து ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லி அதை இருவரும் சேர்ந்து வாங்கி கொடுத்தால் அந்த குழந்தை நல்ல குழந்தையா வரும். இங்கேருந்து அப்பாகிட்ட கேட்டு வாங்க, அப்பாகிட்ட கேட்டு வாங்கன்னு தாய் தள்ளி விடுறப்ப அந்த குழந்தைய அப்பாகிட்ட போய் கேட்டு வாங்க பழகுற குழந்தையா இருந்தால் திருமணமாகி போனதுக்கப்புறமும் அந்த குல அந்த திருமணமான பெண் த எனக்கு தனக்கு பணம் வேண்டும் என்பதில் ஒரு எண்ணத்திலேயே செயல்படும் என்பது தான் உண்மை. அப்போ வந்து ஒரு குழந்தையை எப்படி பழக்க வேண்டும், எப்படி வளர்க்க வேண்டும் என்பது ஒரு தாய்க்கு புரிய வேண்டும். இது போன்ற பாதிப்புகள் உங்கள் குடும்பத்திலோ உங்களுக்கு உறவினர்கள் மத்தியிலோ ஏற்பட்டால், குழந்தையை திட்டுவதை விட, அந்த தாயை திட்டுவதை விட, ஏன் இப்படி இருக்கிறாய், என்ன வ பழக்கி வச்சிருக்கிறாங்க, என்ன வளர்த்தி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்வதை தவிர்த்துவிட்டு, இவர்களுக்கு ஃபிட்னஸ் தெரப்பி என்று சொல்லக்கூடிய ஃபேமிலி தெரப்பி தேவை. உளவியலில் வாழ்க்கையிற்கு வாழ்க்கையில் வெற்றியடைவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளின் மூலமாக இவர்களின் எண்ண ஓட்டத்தை அறி அறிவு பாதையில் பதிவானதை மாற்றி அமைக்கும் பொழுது இவர்களும் குடும்பத்தில் மதிக்கக்கூடிய நபர்களாக மாற்றி அமைய முடியும். அந்த குழந்தைகளையும் பழக்குவதில், வளர்த்துவதில் ட்ரூ பேரண்டிங் ஃபோரம் என்ற தெரப்பியூட்டிக் கைடன்ஸ் எங்களுடைய நிறுவனத்தில், வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனத்தில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.